வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. George S கால்சனோட richest man in Babylon பேசிகிட்டு இருக்கிறோம். நேற்று வீடை பற்றி ஒரு டீட்டெயில்டாக டிஸ்கஷன் இருந்தது. பட் அந்த புஸ்தகம் 1926 எழுதப்பட்டாலும் ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டுங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு தத்துவ பேச்சில் ரெகுலராக நான் சொல்லிகிட்டு இருக்கிறது அவர் வந்து திரும்பி வந்து சொல்கிறாரு, increase the ability to learn அப்படிங்கிறார். உங்களோட எபிலிட்டி டு ஏர்னை பெருசாக்குங்க அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு பல வழி இருக்குது. கண்டினியூஸாக உங்கள் ஸ்கில்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களோட ஏர்னிங் எபிலிட்டியும் போயிடும். நம்ம ஊரில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலேஜ் முடிஞ்சப்புறம் நம்ம புஸ்தகமே திறக்கிறது கிடையாது. காலேஜ்லேயுமே கைடும் நோட்ஸும் தான் படிக்கிறோம். ஒரிஜினல் டெக்ஸ்ட் புக்ஸை நம்ம வாழ்க்கையில் படித்ததே கிடையாது. அதனால் உங்களுக்கு question one time answer 5 time தான் தெரியுதே தவிர ஸ்கில்லுன்னு பெருசாக ஒன்றும் கிடையாது. அடுத்தது, நீங்கள் போய் சேர்கிற ஐடி கம்பெனியோ அந்த கம்பெனியில் எப்படி என்ன வேலை என்ன பிளாட்ஃபார்ம் சொல்லித்தரானோ லைஃப் லாங் அந்த பிளாட்ஃபார்ம்லேயே அப்படியே ஓடிடும். இதனால தான் 40லேருந்து 45 வயசுக்குள்ளே நிறைய பேர் ரிட்டையர் ஆகி வேலையை விட்டு போகிற மாதிரி நிலைமை வந்துடுது. ஒரு 40-50 வருஷம் இருக்கிற வேண்டிய கேரியரு 25 வருஷத்துலேயே போயிடுது. We are not able to save enough to retire. இதை 100 வருஷத்துக்கு முன்னாடி, 98 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாக்டாக போகணுன்னா இவர் கெஸ் பண்ணிட்டார். இதை தான் இவர் சொல்கிறாரு திரும்பி திரும்பி. என்ன சொல்கிறாரு? கண்டினியூஸ் அப்ஸ்கில்லிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த கண்டினியூஸ் அப்ஸ்கில்லிங் இல்லாட்டா நீங்கள் ரிடன்டண்ட்டாக போயிடுவீங்க. ஒன்ஸ் ரிடன்டண்ட்டாக போயிட்டீங்கன்னா திரும்பி கிரிட்டில் ஏறி வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த கென் ஆர்டிக்கலை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த கென் ஆர்டிக்கலில் ஆரக்கிளில் ஒரு எம்ப்ளாயியை பற்றி சொல்கிறாரு. 20 வருஷம் அவர் ஆரக்கிள்லேயே இருக்கிறாரு. 49 வயசில் கேரியர் எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொண்ணு காலேஜுக்கு போனோன்னா 2 வருஷம் சபாட்டிக்கல் எடுக்கிறார். 2 வருஷம் சபாட்டிக்கலுக்கு அப்புறம் திரும்பி வேலை வாய்ப்பு கிடைக்காம கடைசியில் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போகிறோன்னு 60% பே கட்டில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் புது டெக்னாலஜியில் சேர்றார். அவருக்கு வயசு 51. நம்மளுக்கு இது மாதிரி டைம் வரக்கூடாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் சப்ஜெக்ட்டுக்கோ உங்களோட டெய்லி ஒர்க்குக்கு தேவையில்லாத லேட்டஸ்ட் டெக்னாலஜி பிளாட்ஃபார்மை நீங்கள் கண்டினியூஸாக அப்கிரேட் பண்ணிக்கணும். அதுக்கு சர்டிஃபிகேஷன் எக்ஸாமும் எழுதணும். கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுங்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லணும். இப்போல்லாம் நீங்கள் போய் கிளாஸு வேறு எங்கேயாவது அட்டெண்ட் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது. ஆன்லைன்லேயே மோஸ்ட் ஆஃப் the classes இருக்குது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எம்பிஏ அது மாதிரி ஏதாவது கிளாஸ் வந்தால் தான் நம்மளால் வந்து உருப்பிடும், அதனால தான் நம்மளுக்கு மரியாதைன்னு. என் வாழ்க்கை அனுபவத்தில் என்ன சொல்கிறேன், டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் ஒரு அளவு தான் முக்கியத்துவம். அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தெரியும், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் முக்கியத்துவம். What can you deliver, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. உங்கள் கம்பெனிக்குள்ளேயே உங்கள் ஸ்கில் செட்டை நீங்கள் மாற்றி அமைச்சு லேட்டஸ்ட்டாக நீங்கள் மாறிட்டே போனீங்கன்னா உங்களை ப்ராஜெக்டில் நீ நான் அடித்து போட்டி எடுத்து கூப்பிடுவாங்க. நீங்கள் பெஞ்சிலேயே போக மாட்டீங்க, ஈஸியாக ரைஸ் பண்ணிகிட்டே போவீங்க. ஆனால் என்ன நீங்கள் மறந்துடக்கூடாதுன்னா, ஒன்ஸ் நான் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகிட்டேன்னா எனக்கு கோடிங் தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதனால் உங்களோட investment in education and skill டெவலப்மெண்ட்டை கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் சப்ஜெக்ட்லேயும் சரி, காம்ப்ளிமெண்ட்ரி சப்ஜெக்ட்ஸ்லேயும் உங்களுக்கு மென்டர்ஷிப்புங்கிறத தேடிக்கொண்டே இருக்கணும். அதனால் ப்ரோஆக்டிவாக இருக்கணும். ப்ரோஆக்டிவ்னால் வரத்துக்கு முன்னாடியே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். எங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், க்ரோத் எப்படி இருக்கும், எப்படி நம்ம கேரியரில் அட்வான்ஸ் பண்ணணும். இது உங்களை மாதிரி பக்காவாக கேரியர் ஓரியன்டாக இருக்கிறவங்களுக்கு. வேறு நம்மளை மாதிரி சாதாரண ஆட்களுக்கு இன்னொரு ஐடியா நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து சைடு ஹசில் அப்படிங்கிறத பண்ணணும். கேரியர் எங்கேயும் போகல அப்படின்னா உங்கள் வேலை முடிஞ்ச அப்புறம் வர டைமில் நீங்கள் பல சைடு ஹசில்ஸ் பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். மெதுவாக சைடு ஹசில் பண்ணுறது மெதுவாக ஸ்லோவாக தான் ஆரம்பிப்பீங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த சைடு ஹசிலில் வர பணம் மெயின் இன்கமுக்கு ஈக்குவலாகவோ ஜாஸ்தியாகவோ போயிடும். அப்புறமா உங்களுக்கு என்ன தோணுன்னா, இந்த மெயின் இன்கம் நம்மளுக்கு தேவையே இல்லையோ அப்படின்னு தோணிடும். அதனால் இந்த மெயின் இன்கம் இதுக்கு வேலையை விட்டுட்டு இந்த சைடு ஹசிலுக்கே ஃபுல் டைம் போயிடுவீங்க. அதனால் உங்கள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்றா இருக்கக்கூடாது. முக்கால்வாசி பேர் வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்ங்கிறது ஒரு பர்டிகுலர் வேலையிலேருந்து வர சம்பளம் அப்படின்னு நினைப்பாங்க. என்னோடய ஃபீலிங் வந்து நீங்கள் multiple sources of income, streams of income இருக்கணும்.
சம்டைம்ஸ் ஒரு சைடில் ஒரு இன்கம் வராட்டாலும் மற்ற சைட்லேருந்து இன்கம் வரும். இது மாதிரி மல்டிபிள் சோர்சஸ் ஆஃப் இன்கம் இருக்கிறச்ச நம்மளால் ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி ஜாஸ்தி ஆகிடுது. நீங்கள் தைரியமாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும், பல விஷயங்களை ட்ரை பண்ண முடியும். டிஃப்ரெண்ட் சோர்சஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னா, சைடில் நீங்கள் ஒரு குட்டி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நீங்கள் ஃப்ரீலான்ஸ் பண்ணி சம்பாதிக்கலாம். மாரலி ஸ்குவீமிஷாக இருக்கீங்கன்னா ஆஃபீஸில் செய்யறதுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் வேலை செய்யலாம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தரோட ஒய்ஃப் வந்து வீட்டில் பக்ஷணம் பண்ணி விற்பாங்க. Steady stream of income. உங்கள் முன்னோர்கள் பிளாட்ஸ் ஆஃப் லேண்டு ஊரில் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா அதை டெவலப் பண்ணி வாடகைக்கு விடலாம். இன்றைக்கி நீங்கள் லேண்டு வாங்கி வாடகைக்கு விடுறது வேணால் நஷ்டமாக இருக்கலாமே தவிர, இருக்கிற வீட்டையே ரீடெவலப் பண்ணி ரீமாடல் பண்ணி வாடகை விடுறதுங்கிறது நல்ல பிஸ்னஸ். சரி, அப்படி இல்லை நீங்கள் ஸ்லைட்லி பிக்கர் ஹவுஸில் இருந்தீங்கன்னா ஒரு ரூமை ஏர்பிஎன்பியில் விடலாம். ஏர்பிஎன்பியில் விட்டு வெளியிலேருந்து வரவங்கள கெஸ்ஸை நீங்கள் என்டர்டெயின் பண்ணலாம். இதை நீங்களே பிக் அண்ட் சூஸ் பண்ணலாம், எந்த கெஸ்ட்டு வேணும் எந்த கெஸ்ட்டு வேண்டான்னு. அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ரெகுலராக பிஸ்னஸ் வரும். ஒன்ஸ் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ரூமில் ஒரு கெஸ்ட்டை அகாமடேட் பண்ணி பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து பணம் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா, தென் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ரெண்ட் பண்ணி அதையே பிரெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ஆக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. இது கோவா மாதிரி ஒரு டூரிஸ்ட் சென்டரில் ரொம்ப பாப்புலர். அவங்க அவங்க விட வாடகைக்கு எடுத்து தனித்தனியாக அதை பிரித்து வாடகைக்கு விட்டு அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணி சம்பாதிச்சு பல மடங்கு சம்பாதிப்பாங்க. இதை நீங்கள் கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா over a period of time enough revenue generate பண்ணி அந்த வீட்டையே நீங்கள் வாங்குகிற அளவுக்கு பணத்தை டெவலப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேலை. நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் எழுதி அதை 10 பேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா ராயல்ட்டி மாதிரி சார்ஜ் பண்ணலாம். உங்கள் சப்ஜெக்ட்லேயே புஸ்தகம் எழுதி அந்த புஸ்தகத்தை நீங்கள் கரெக்டாக மார்க்கெட் பண்ணிங்கன்னா அது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பல சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களால் ஈஸியாக ஜென்ரேட் பண்ண முடியும். மங்கர் சொல்கிற மாதிரி முதல் 25 லட்சம் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் பல ஐடியா உங்களை தேடி வரும். நீங்கள் ஐடியாவை தேடி போக வேண்டாம். பாண்டுங்கிறது வர வர பிரசாதம். முதல் 2-5 பாண்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வட்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி ஈஸியாக பாண்டு வாங்கலாம். இந்த பாண்டுங்கிறது ஸ்டெடி ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம் தனியாக வரும்.
இது மாதிரி பல ஐடியா வரும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். உங்களால் யோசித்து யோசித்து பல ஐடியாக்களை கொண்டு வர முடியும். ஸோ ஒன்று, உங்களை உங்களையே அப்ஸ்கில் பண்ணிக்கிறது. ரெண்டு, பல புது ஐடியாக்கள் பண்ணி பல பிஸ்னஸ்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற ப்ரெஷர் குறையும், நீங்கள் பெட்டர் ரிஸ்க் எடுக்க முடியும், லைஃப் பெட்டராக இருக்கும். அதனால் ஒன் ட்ரிக் போனி அப்படின்னா அந்த குதிரைக்கு ஒரு ட்ரிக் தான் தெரியுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் மல்டிபிள் ட்ரிக் போனியாக இருந்தால் தான் வாழ்க்கையில் பெருசாக பணம் சேர்க்க முடியும். அதை தான் அவர் சொல்ல வர்றார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.